Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இந்த பாக்கியலட்சுமி அம்மா அவர்கள் கரூரிலிருந்து வந்திருக்கிறார். உட்காருங்க ஐயா, உட்காருங்க. அவருடைய அறிமுக உரையாக இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க. தனது கருத்துக்களை பதிவிட உள்ளார் சார ஜோதிடத்தின் அடிப்படையில். அப்படிதாங்கம்மா? ஓகே, வாழ்க வளமுடன். பேச.
அவையோருக்கு என் அன்பு கடந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சமுக விநாயகரின் பாதம் தொட்டு, மாதா பிதாவின் பாதம் தொட்டு, குருவின் பாதம் தொட்டு, குலதெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் பாதம் தொட்டு, ஜோதிடத்திற்கெல்லாம் குருவாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் தொட்டு எனது உரையை நான் துவக்குகிறேன். குருவாழ்க, குருவே துணை. கிரகங்களிலேயே மிகப்பெரிய கிரகம்னு சொன்னால் நம்ம குரு பகவானை தான் சொல்லுவோம். அவர் முழுச்சுபர். அவருக்கு உரிய அந்த மஞ்சளை பெண்கள் மாங்கல்யத்துக்கு பூசிக்கொள்கிறோம். ஒரு சின்ன காயங்களோ இல்லை வெட்டு காயங்களோ பட்டாலும் அந்த மஞ்சளை நம்ம கிருமி நாசினியாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அந்த குறைகளை நம்ம இந்த குரு பகவான் தீர்ப்பதனால் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நம்ம அந்த மஞ்சளை உபயோகப்படுத்துகிறோம். அப்பேற்பட்ட குரு பகவான் அவருடைய பார்வை கோடி நன்மைகளை தரும்னு நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஜாதகத்தில் ராசியையோ ராசி அதிபதியையோ லக்னத்தையோ லக்ன அதிபதியையோ குரு பார்த்துட்டாருன்னா அவருடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய துயரங்கள் வந்தால் கூட அதுலேருந்து அவர் மீண்டு வருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவர் போகிற இடமெல்லாம் சிறப்படையும்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாலாம் பாவக அதிபதியும் காரகர் சந்திரனும், அதாவது நாலாம் பாவக அதிபதியும் காரகர் சந்திரனும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த நாலாம் பாவக காரகத்துவம் சொல்லக்கூடிய நல்ல வீடு, மனை, அம்மாவின் அன்பு, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாலாம் பாவகம் அனைத்தும் இவருக்கு நல்லபடியாக அமையும் நம்ம சொல்லலாம். அதாவது நாலாம் பாவக அதிபதியும் காரகர் சந்திரனும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி பெற்றிருந்தால் நாலாம் பாவக காரகத்துவம் அனைத்தும் பழுதுபடாமல் நமக்கு கிடைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதியும் காரகர் குருவும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகம் நல்லபடியாக அமையும்னு சொல்லலாம். குலதெய்வ அருள் இவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும்னு சொல்லலாம். குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதாவது ஐந்தாம் பாவக காரத்துவம் அனைத்தும் இவருக்கு நல்ல பழுதுபடாமல் கிடைக்கும்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல தான் ஏழாம் பாவகமும். ஏழாம் பாவக காரகத்துவமாகிய ஏழாம் பாவகத்தில் ஏழாம் பாவக அதிபதியும் காரகர் சுக்கிரனும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல மனைவி அமைவாங்கன்னு சொல்லலாம். நல்ல கூட்டாளிகள் அமைவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் கூட்டு தொழில் நல்லபடியாக இவருக்கு அமையும்னு சொல்லலாம். இவர் அடிக்கடி இன்ப சுற்றுலாக்கள் போயிட்டு வருவாருன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னு கேட்டாக்கா வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏழாம் பாவ காரகத்துவம் அனைத்தும் இவருக்கு நல்லபடியாக அமையும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் ஒன்பதாம் அதிபதியும் காரகர் சூரியனும் ராசியிலும் நவாம்சத்திலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தந்தையின் அரவணைப்பு இந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லலாம். தந்தையின் பாசம், அவருடைய அனைத்து விஷயங்களும் இவருக்கு முழுமையாக கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியும். அப்புறம் தந்தைக்கு புகழ், கௌரவம், மரியாதை அனைத்துமே நல்லபடியாக அமையும்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி ஆறில் அமர்ந்தால் அல்லது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் அமர்ந்தால் அவர் வாழ்நாள் முழுவதும் நோயுடனும் கடனுடனும் அப்புறம் அவர் செல்லக்கூடிய இடத்துல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளோடு தான் இருப்பாருன்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தில் லக்னாதிபதி இருந்தால் அல்லது லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் அவர் வம்பு வழக்குகளில் அடிக்கடி மாட்டிக்கொள்வார் என்று நம்ம சொல்ல முடியும். அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கு அடிக்கடி நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்ல முடியும். அதே போல் லக்னாதிபதி 12ல் அமர்ந்தா அல்லது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் இருந்தால் அவர் பிறந்த இடம் ஒரு இடமாகவும் அவர் வளரக்கூடிய இடம் ஒரு இடமாகவும் இருக்கும். அதாவது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி இடத்துல தான் அவர் வசிப்பார்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் 12ஆம் இடம் என்று சொல்றது அயன சயன போகஸ்தானம், நம்மளுடைய தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அதனால் இவர் அடிக்கடி சோர்ந்து போய் அடிக்கடி ரெஸ்ட் எடுத்துக்குவாருன்னு நம்ம சொல்ல முடியும். அப்புறம் அலைச்சல் திருச்சல் உள்ள வேலைகள் தான் இவருக்கு அமையும்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதே போல் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி ஆட்சி பெற்று அங்கே வந்து ஒரு நீச கிரகம் இருந்தால், அந்த லக்னாதிபதி ஆட்சி பெற்று அங்கே நீச கிரகம் இருக்கும்போது அவரை வந்து அந்த லக்ன பாவகம் வந்து நீசமடையும்னு நம்ம சொல்ல முடியும். உதாரணமாக நாலாம் பாகவதி அதிபதி நாலாம் இடத்தில் இருந்து அவரோடு ஒரு நீச கிரகம் இருக்குன்னாக்கா அம்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா அம்மா இருந்தாங்கனாக்கா அவங்களோட உடல் ஆரோக்கியம் குறைபடும்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் அமையறதுல ரொம்ப சிரமமாக இவருக்கு இருக்கும்னு சொல்லலாம். அப்படியே அமைஞ்சாலும் அந்த வண்டி வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதுபட்டுரும். அதை தள்ளிக்கிட்டு போகிற ஒரு சிலர் வந்து வண்டி போயிட்டுருப்பாங்க, திடீர்னு நின்று போயிடும், அதை தள்ளிக்கிட்டே அலைவாங்க. இந்த மாதிரி அந்த வண்டினாலோ இல்லை வீட்டுனாலோ வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு இந்த மாதிரி அந்த நாலாம் பாவ காரத்துவம் அனைத்தும் வந்து நமக்கு வந்து தொந்தரவாகவே இருக்கும்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் தான் அஞ்சாம் பாவமும். அஞ்சாம் பாவக அதிபதி ஆட்சி பெற்று அவரோட ஒரு நீச கிரகம் இருக்குன்னாக்கா அங்கே பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். பூர்வீகம் இருக்காது, அப்படியே இருந்தாலும் நமக்கு அதுக்கு கிடைக்கிறதுல ரொம்ப தொந்தரவு இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து குலதெய்வ அருள் வந்து நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். கோயிலில் இப்போ வந்து உங்கள் குலதெய்வம் கோவிச்சிட்ருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி குலதெய்வ அருள் வந்து இவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலாம். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் இவங்களுக்கு கிடைக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி அந்த அஞ்சாம் பாவக காரத்துவம் அனைத்தும் பழுதுபட்டு தான் நமக்கு இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் ஏழாம் பாவக அதிபதி ஆட்சி பெற்று அவரோட ஒரு நீச கிரகம் இருக்குன்னாக்கா மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ, கணவனாக இருந்தால் மனைவிக்கோ உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து இவங்களுக்கு தீங்கு இழைப்பார்கள் என்று சொல்லலாம். கூட்டு தொழில் இவங்களுக்கு ஒத்து வராது, கூட்டாளிகள் ஒத்து வர மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அடிக்கடி உடல் ஆரோக்கியமும் அவங்களுக்கு கெட்டு போகும்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று அவரோட ஒரு நீச கிரகம் இருந்தால் தந்தைக்கு உடல் நலம் கெட்டு போகும்னு சொல்லலாம். அவருடைய புகழுக்கும் கீர்த்திக்கும் கௌரவத்திற்கும் ஒரு இழுக்கு வரும்னு நம்ம சொல்ல முடியும். அவருடைய கௌரவம் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து பழுதுபட்டு தான் நிற்கணும்னு நம்ம சொல்லலாம். இது வந்து முதல்ல வந்து நாலாம் அந்த பாவக அதிபதி ஆட்சி பெற்றிருந்து உச்சம் பெற்றிருந்தால் அவங்க வந்து நல்லபடியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியும். இதே இந்த இடத்துல நம்ம வந்து அதே நாலாம் பாகவதி அதிபதி ஆட்சி தான் பெற்றிருக்காரு, ஆனால் அவரோட ஒரு நீசகிரகம் இருக்கும்போது அந்த இடம் பழுதுபடுதுங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வரும். அந்த பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இப்போ வந்து நாலாம் பாவ அதிபதி எங்கே இருந்தாலும் சரி, அதே போல் காரகர் சந்திரன் எங்கே இருந்தாலும் சரி, அவரோட ஒரு நீச கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடமும் வந்து பழுதுபடும் தான் சொல்லணும். அம்மாவின் உடல்நலம், அம்மாவின் அன்பு கிடைக்காது, வீடு வாகனம் வண்டிகள்லாம் அமையாது. அப்படி அமைஞ்சாலும் அவங்களுக்கு ரொம்ப அதனால பிரச்சனைகள் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் பாவக அதிபதி அவரோட அதே மாதிரி காரகர் குருவோட நீசகிரகம் அமைந்திருந்தால் அந்த அஞ்சோட காரக தத்துவம் சொல்லக்கூடிய குலதெய்வ வழிபாடு, பூர்வீகம், குழந்தைகள் இவங்க எல்லாருமே வந்து பழுதுபடுவாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதே போல் ஏழாம் பாவக அதிபதி அவரோட அந்த காரகராகிய சுக்கிரன் இவங்க ரெண்டு பேர்த்தோடையுமே நீசகிரகம் அமரும்போது அந்த திருமண வாழ்வில் ஒரு பிரச்சனையும், கணவனாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட்டு தொழிலால் பிரச்சனை, இதெல்லாம் அமையும்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்து ஒன்பதாம் பாவக அதிபதி அவரோடோ அந்த காரகர் சூரியனோடும் நீசகிரகம் அமர்ந்திருந்தால் அதே பலன் தான் இங்கேயும் நம்ம எடுத்துக்கணும். அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பாவின் தொழில், அப்பாவின் உடல் நலம், அவருடைய புகழ், கீர்த்தி, கௌரவம், மரியாதை அனைத்துக்குமே இங்கே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நம்ம சொல்லலாம். அதே போல் லக்னாதிபதியோட ஒரு லக்னாதிபதி எங்கே நிற்கிறாரோ அவருக்கு முன்னும் பின்னும் 6 பாகைக்குள் ராகு கேதுக்கள் அமர்ந்திருந்தால் அவருடைய புகழ் வந்து மங்கி போகும்னு சொல்லலாம். அதாவது நிழல் கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் வந்து சூரியனையும் சந்திரனையுமே மறைச்சிட்றாங்க. அது நமக்கு தெரியும். அதே போல தான் இந்த லக்னாதிபதி அவருடைய புகழ், கீர்த்தி அது அனைத்துமே மறைக்கப்பட்டு விடும் என்று நம்ம சொல்லலாம். அதே போல் நாலாம் அதிபதி எங்கே இருந்தாலும் சரி அவருக்கு 6 பாகைக்கு முன்னும் பின்னும் ராகு கேதுக்கள் இருந்தால் அம்மா எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்ல பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, அவங்களோட புகழ் வெளியே வராது, அவங்கள அப்படியே மறைச்சிருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதே போல தான் ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி எங்கே இருந்தாலும் அவருக்கு முன்னும் பின்னும் 6 பாகைக்குள் ராகு கேதுக்கள் இருந்தால் குலதெய்வம், அந்த குலதெய்வத்தோடையோ குழந்தைகளோடையோ பூர்வீகமோ வெளிவராது, நமக்கு கிடைக்காது, அது வந்து பிரகாசிக்காது, நம்ம வாழ்க்கைக்கு அது உதவாது என்று நம்ம சொல்லணும். அதே போல தான் ஏழாம் அதிபதியும், ஏழாம் அதிபதியோடு முன்னும் பின்னும் 6 பாகைக்குள் ராகு கேதுக்கள் அமர்ந்திருந்தால் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவியாக இருந்தால் மனைவிக்கும் அவர்கள் வந்து வெளி உலகத்துக்கு பிரகாசிக்க மாட்டார்கள். இவர்களுக்கு அவங்க வந்து முழுமையான ஒரு அது மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்து ஒன்பதாம் பாவக அதிபதி. ஒன்பதாம் பாவக அதிபதிக்கு முன்னும் பின்னும் 6 பாகைக்குள் ராகு கேதுக்கள் இருந்தால் தந்தை எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும் உலகத்திற்கு பிரகாசிக்க மாட்டார். அவருடைய அந்த காரகத்தை வந்து இந்த ராகு கேதுக்கள் மறைத்துவிடும் என்று நாம் சொல்ல வேண்டும். அதே போல்தான் நாலாம் பாவக அதிபதி, ஐந்தாம் பாவக அதிபதி, ஏழாம் பாவக அதிபதி, ஒன்பதாம் பாவக அதிபதி இவர்களுக்கு 6 குடையவரோ 8 குடையவரோ பாதகாதிபதியோ, அதாவது 4 5 7 9 என்று சொல்லக்கூடிய பாவகங்களுக்கு 6 8 பாதகாதிபதிகள் முன்னும் பின்னும் 6 பாகைக்குள் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கும் அதே கருத்து தான் நம்ம சொல்லணும். அவங்க வந்து பிரகாசிக்க மாட்டார்கள் என்று தான் நாம் சொல்லி விட வேண்டும். வணக்கம், நான் கரூர்லேருந்து வரேன். என் பேர் பாக்கியலட்சுமி. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 63 74 28 35 20.
பாக்கியலட்சுமி அம்மா அவர்களுக்கு இந்த சபை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. குருநாதர் ஆர் சுந்தரராஜன் அவர்களால். வாழ்க வளமுடன். பேசலாங்களா?